முறை வெளிநாட்டுக்கு போய் ஆக வேண்டும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மேக்கலாம்பட்டி கிராமத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட சாலையை சீரமைத்து கொடுக்காமல் அதிகாரிகள் மெத்தன போக்கில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கலர்பதி ஊராட்சிக்கு உட்பட்ட மேக்கலாம்பட்டி கிராமத்தில் கடந்த ஆண்டு பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையில் மேக்கலாம்பட்டி அதன் சுத்து வட்டார கிராமத்திற்கு செல்லக்கூடிய தார் சாலை பெயர்ந்து மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் உள்ளது. இவ்வழியே செல்லும் பள்ளி கல்லூரி வாகனங்கள் ஊர்ந்து செல்கிறது. தினமும் இவ்வழியே பயன்படுத்தும் கிராம மக்கள் அச்சத்துடனேயே கடந்து செல்வதால் பேராபத்து ஏற்படும் முன் போர்க்கால அடிப்படையில் சாலையை இருபுறமும் சுத்தம் செய்து விரிவுபடுத்தி கொடுக்க விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து காமராஜ். நான் வந்து மேக்கலாம்பட்டிலேருந்து பேசுகிறேங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க அங்கம்பட்டியிலேருந்து மேக்கலாம்பட்டிக்கு செல்லும் சாலையில் வந்து கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி மழை வந்து ரோட்ல அடிச்சிச்சு. இந்த வழியாக பார்த்தீங்கன்னா பல வாகனங்கள் போயிட்டு இருக்குது. இரு சக்கர வாகனமாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனமாக இருக்கட்டும், கனரகன வாகனமாக இருக்கட்டும். இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த வழியானது வந்து பன்னெண்டு அடி வழி அகலத்துக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு அடி தான் இருக்குது. அந்த வாகனன்றது வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் தான் போக முடியும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோடு ஓரமாக கல் வச்சு மக்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி வச்சிருக்கிறோம். ஏற்கனவே இடையில பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு மூணு வாகனங்கள் வந்து இந்த பாலத்துல வந்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு அரசு பள்ளி இருக்குது, தொடக்கப்பள்ளி இருக்குது. தொடக்கப்பள்ளி போற மாணவர்களும் பெற்றோர்களும் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. வண்டியில வரும்போது தெரியாம கீழே விடுற ஒரு பதட்டத்தினால அவங்களும் பயந்து மெதுவாக போறாங்க, மெதுவாக வராங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்க மற்ற வாகனங்கள் வரும்போதும் இரண்டு வாகனம் வரும்போது திரும்பும் போதும், அதாவது சைடு எடுக்கும் போதும் ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு உள்ளாகிறாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்க மாவட்ட நிர்வாகம் ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த தார் சாலையை புதுசாவோ இல்லை ஏதோ ஒரு பண்ணியோ எங்களுக்கு வந்து சீரமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நாள்தோறும் வந்து இந்த சைட்ல வந்து போ போறதுக்கு எந்த மாதிரி சிரமமெல்லாம் ஏற்படுது உங்களுக்கு?
கஷ்டமா இருக்கு. ஹார்ன் அடிச்சாலே அந்த வண்டி பள்ளமாக்கிறது ஒதுங்குறது இல்லை. ரெண்டு பஸ் வருது, ஒதுங்க போறது இல்லை எதுவுமே. ஃபுல் டிராபிக் ஆகி போயிருது. வந்துச்சுன்னா எந்த பக்கம் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. இது வேறு உடச்சு போயிட்டாலும் எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குது ஓட்டுறதுக்கு. இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்களும் பார்த்து புள்ளிங்க புள்ளிங்க வராங்க, நிறைய புள்ளிங்க வராங்க. நாலஞ்சு பஸ் வருது இந்த லைனில், அதனால தான்.
எந்தெந்த வாகனங்கள்லாம் போகுது?
வேளாங்கண்ணி, எம்ஜிஎம், ராமகிருஷ்ணா, அண்ணாரியோகம் எல்லாமே போகுது.
பள்ளி வாகனங்கள்
போட்டு கொடுத்தா கொஞ்சம் அகலமாக போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். பஸ்ஸு கொஞ்சம் போகிற அளவுக்கு.
சரி சரி.
என்னோட பேர் முத்துவேல். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கு. இங்கே அங்கம்பட்டியிலிருந்து மேக்கலாம்பட்டி போகிற வழியில் இந்த பிரிட்ஜ் இருக்குது. கடந்த டிசம்பரில் வந்து பென்சால் புயல் வந்தப்போ வரலாறு காணாத மழை வெள்ளம் வந்து இந்த பாலத்தையும் வழியும் ரோடும் எல்லாம் அறுத்து எடுத்துருச்சு. அப்போ இருந்து நம்ம அப்போவே இதுக்கு யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா இதை விட பெரிய பெரிய பாதிப்பு அங்கங்கே இருந்தது. இப்போ இதில் என்னன்னாக்க இது ஒரு டர்னாக இருக்குது. வழி வந்து டர்னிங்ல இருக்கிறதுனால பிரிட்ஜு சிப்காட் போகிறவங்க, ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு போகிறவங்களாம் ரொம்ப டேஞ்சராக இருக்குன்னு நம்ம பல வாட்டி மனு கொடுத்தோம். எதுவும் இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை.
புதுசாக வர்றவங்களுக்கு இதனோட டேர்னிங்ல இவ்வளோ அறுத்து இருக்குன்றது தெரியாது. அதனால் நாங்களாக கல்லுகள்லாம் வச்சு ஒரு அஹ், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். இப்போ வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுக்கல. கூடிய சீக்கிரம் இதுக்கு அடுத்த மழை வெள்ளத்துக்கு முன்னாடியாச்சு இந்த பாலத்தை சரி பண்ணி கொடுக்கணும்னு கே- கேட்டுக்கொள்கிறேன்.
இது ச-
பிடிஓ கிட்ட ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்கு. அவங்களும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. பட் ஆனால் எதுவும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
எவ்வளவு நாளா இதே மாதிரி இருக்கு?
டிசம்பர்ல ஆனது இது. அஹ், ஜனவரி பிப்ரவரி விட்டு மார்ச் ஏப்ரல்ல வந்தாங்க போல இருக்கு. இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் வந்துருச்சு. இப்போ வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுக்கல. அடுத்த மழையே வந்துடும் போல இருக்கு. அதுக்கு முன்னாடியாச்சும் இதை சீர் பண்ணி தரணும்.